மதுரை பரவை மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம். தேதி செப்டம்பர் 22, 2025. தக்காளி 15 கிலோ பாக்ஸ் 200 ரூபாய் முதல் 450 ரூபாய் வரை. சின்ன வெங்காயம் 15 ரூபாய் முதல் 28 ரூபாய் வரை. பெரிய வெங்காயம் 10 ரூபாய் முதல் 23 ரூபாய் வரை. உருளைக்கிழங்கு 10 ரூபாய் முதல் 28 ரூபாய் வரை. கத்தரிக்காய் 25 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை. பீன்ஸ் 40 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை. கேரட் 30 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை. அவரைக்காய் 50 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை. முள்ளங்கி 12 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை. புடலங்காய் 20 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை. பீர்க்கங்காய் 25 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை. சவ்சவ் 10 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை. முட்டைக்கோஸ் 10 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை. மல்லி 30 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை. புதினா 25 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை. கருவேப்பிலை 30 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை. இஞ்சி 40 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை. காலிப்ளவர் ஒரு பையின் விலை 350 ரூபாய் முதல் 650 ரூபாய் வரை. முருங்கைக்காய் 60 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை. தேங்காய் 65 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை. எலுமிச்சை 45 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை. பீட்ரூட் 10 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை. சோயா பீன்ஸ் 40 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை. பட்டர் பீன்ஸ் 60 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை. வெண்டைக்காய் 17 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை. மொச்சைக்காய் 40 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை. சுரைக்காய் 15 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை. பாகற்காய் 20 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை. பூசணிக்காய் 13 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை. கருணைக்கிழங்கு 60 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை. இது மதுரை பரவை மார்க்கெட்டின் இன்றைய விலை நிலவரம். இது முழுக்க முழுக்க மொத்த வியாபார விலை. மேலும் இது போன்ற மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம TN Farming channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.